இனிய மாலை வணக்கம். மாலை வணக்கம் சொல்லிவிட்டு கோழி திறந்து விடுறேன்னா, உள்ளே வந்து எங்களது வேலை நடந்துகிட்ருக்கு. செடிகள் ரொம்ப குட்டியாக இருக்கும்போது சீச்சு சீச்சு விட்ருவாங்க. அதனால் சாயந்தரம் தான் இப்போ கோழி திறந்து விட்றேன். காலையில் அவங்களுக்கு கூண்டுக்குள்ளே உட்காந்து சாப்பிடுவாங்க. அதுக்கு போதுமான இடம் அவங்க அவங்களுக்கு இருக்குது. ஒரு நூறு சதுரடியில் ஒரு பத்து கோழி தான் வச்சுருக்கோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா காணிக்கா காட்ட நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், வல்லாரைக்கெல்லாம் தண்ணி கட்டணுக்கா, சும்மா இஷ்டத்துக்கு விடுறோம். ஸோ வரப்பு இல்லாமல் இருக்குது, வரப்பு கட்டி விடுங்கன்னு சொல்லி ஸோ வரப்பு கட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா நம்ம மஞ்சள் இதுலேயும் வந்து அவங்க நாற்று நாற்று இல்லை களை எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. களை எடுத்து அந்த மண்ணை வந்து எப்போவுமே அப்பப்போ வந்து நம்ம ஃப்ரீ பண்ணி விடணும். அது அப்போ தான் காற்றோட்டம் போகும், வெளிச்சம் போகும். நீங்கள் களை கொத்தி விட்டு மூணாவது நாள் தண்ணி விட்டு பாருங்கள், செடி குப்புன்னு வந்துடும். எரு போட்டு விட்டிங்கன்னா குப்புன்னு வந்துடும். இப்போ வந்து lakshmi அக்காவுக்கும் வளருக்கும் ஒரு டாஸ்க் கொடுத்துருக்கேன். அதாவது அங்கே செவுத்துலேருந்து இந்த தென்னை மரம் வரைக்கும் என்ன டிஸ்டன்ஸ் இருக்குதுன்னு அளக்க சொல்லி. அது வந்து நான் தென்னை மரத்துக்கும் தென்னை மரம் முப்பத்தஞ்சு அடி இடைவெளி விட்டுருக்கேன். பாருங்கள், ரெண்டு மட்டையும் ஒன்று சேரக்கூடாது. ஒன்று சேராமல் இருந்தால் தான் அணில் இங்கேருந்து தாவி அந்த பக்கம் போய் குறும்புகளை வந்து சாப்பிடாது. இப்போ வந்து அந்த டாஸ்க் அவங்க ஆக்சுவலாக முப்பத்தஞ்சுன்னு எனக்கு ஞாபகம் இருக்குது. பட் இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு டாஸ்க் மாதிரி கொடுத்துட்டேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சிமெண்ட்டு தரை உடைச்ச மாதிரி இருந்தது. நாங்கள் கத்திரி நாற்று நட்ட இடம், அதை அப்படியே நாங்கள் நெல் நாற்று நடுவது போல் நட்டுட்டோம். இப்போ அதை கொத்தி விட்டு அந்த நீர் போகிறதுக்கு அவங்க ரெடி பண்ணிவிட்டு கொத்தும்போது நல்ல கத்திரி செடி எழும்பிடும். அதனால் அந்த வேலையும் முடிச்சிட்டாங்க அவங்க. அதாவது நான் வந்து அவங்க கொஞ்சம் குறை விட்டுருக்கிறதெல்லாம் வந்து நான் சொல்லுவேன், இதை பண்ணுங்கள் அதை பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. இப்போ நானும் அக்காவோட சேர்ந்து என்ன பண்ணிகிட்ருக்கேன்னா, ஒரு சில வெங்காயம் வந்து அப்படியே மடிஞ்சு போச்சு, அந்த உடஞ்சி உடஞ்சி போன மாதிரி. இப்போ அதெல்லாம் ரெ வந்து சேர்த்து விட்டுட்டு காணாங்கீரை மஞ்சள் பக்கத்தில் இருக்குது. காணாங்கீரையும் மஞ்சள் பக்கத்தில் இருக்கும்போது ஒரே மாதிரி இருக்கும் மஞ்சளும் காணாங்கீரையும். அது அக்காவுக்கு தெரியல, அதை எடுக்கல, அதை நான் எடுத்துக்கிட்டு இருந்தேன். இப்போது வந்து பார்த்திங்கனாக்கா வல்லாரைக்கு வந்து சுற்றி பாத்தி கட்டி தண்ணி டியூப்பை கொண்டாந்து போட்டாங்க. வல்லாரையை வந்து நல்லா கொத்தி விட்டு அதில் வந்து எரு போட சொல்லி சொல்லியிருந்தேன். lakshmi அக்காவும் காணிக்காக்காவும் கொத்துற வேலையை பண்ணிட்டாங்க. காலையிலேயே எருவை போட்டு இப்போ தண்ணி விட்டுட்ருக்கோம். தண்ணி நிற்கிறதுக்கு கட்டிகிட்டு இருக்காங்க. இது சரியான பாத்தி போடலை, ஏன்னா இன்னும் நம்ம ஏர் ஓட்டுற வேலை முடியல. அதில் வந்து பப்பாளி நாற்று போட சொன்னேன், முளைக்கலன்னாங்க. பத்து நாள் ஆகும் அக்கான்னு சொல்லி திரும்ப தண்ணி விட சொல்லியிருக்கேன் அவங்கள. அதுக்கான தண்ணியே இப்போ வந்து அவங்க விட போகிறாங்க. இந்த இந்த மாதிரி தண்ணி கட்டினா தான் வல்லாரை நாற்றுக்கள் நல்லா ஒரு தாமரை இலை மாதிரி அப்படியே மேலே வந்து நிற்கும். நம்ம அறுத்து கட்டுறதுக்கு வசதியாக இருக்கும். இல்லைன்னா கவர் பண்ணணும். எல்லாம் முடிச்சுட்டு பூவை பறித்து பிள்ளையார் சதுர்த்திக்கு பக்கத்தில் இருக்க பிள்ளையார் கோயிலில் கொடுக்கலான்னு சொல்லி பறிச்சுக்கிட்டு இருக்கேன். மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.